வேலும் மயிலும் துணை. திருக்கடிமாடச் சென்றூர் செங்கோட்டு வேளவப் பெருமான் அருள் திருவடிகள் போற்றி போற்றி. கலக்கும் கோதர வடிக்கும் சீரிய கருப்பம் சாரெனு மொழியாலே கருத்தும் பார்வையும் உருக்கும் பாவிகள் கடைக்கண் பார்வையில் அழியாதே. விளக்கும் போதக எனக்கென்றே பெற விருப்பம் சாலவும் உடையேனான். விளக்கும் போதக எனக்கென்றே பெற விருப்பம் சாலவும் உடையேனான். வினை கொண்டே மன நினைக்கும் தீமையை விடற்கும் அஞ்சலனருள்வாயே. வினை கொண்டே மனம் நினைக்கும் தீமையை விடற்கஞ்சேலென அருள்வாயே. அழைக்கும் தானவர் குலத்தின் சேனையை அறுக்கும் கூறிய வடிவேளா. அழைத்துன் சீரிய கழல் செந்தாமரை அடுக்கும் போதகம் உடையோராம். சிலர்க்கும் அன்றே கதி பழிக்கும் தேசிய திருச்செங்கோபுர வயலூரா. சிலர்க்கும் அன்றே கதி பழிக்கும் தேசிய திருச்செங்கோபுர வயலூரா. திதிக்கும் பார்வையின் மதிப்புண்டாகிய திருச்செங்கோடுரை பெருமாளே. கலக்கும் கோதர வடிக்கும் சீரிய கருப்பம் சாரெனு மொழியாளே. கருத்தும் பார்வையும் உருக்கும் பாவிகள் கடைக்கண் பார்வையில் அழியாதே. விளக்கும் போதக எனக்கும் என்றே பெற விருப்பம் சாலவும் உடையே நான். வினை கொண்டே மன நினைக்கும் தீமையை விடற்கஞ்சேலென அருள்வாயே. விளக்கும் போதக எனக்கென்றே பெற விருப்பம் ஜாலவும் உடையே நான். வினை கொண்டே மனம் நினைக்கும் தீமையை விடற்கஞ்சேலென அருள்வாயே. அழைக்கும் தானவர் குலத்தின் சேனையை அறுக்கும் கூறிய வடிவேலா அழைத்துன் சீரிய கழல் செந்தாமரை அடுக்கும் போதகம் உடையூராம். சிலர்கன்றே கதி பலிக்கும் தேசிய திருச்செங்கோபுர வயலூரா. சிலர்க்கும் அன்றே கதி பலிக்கும் தேசிய திருச்செங்கோபுர வயலூரா. திதிக்கும் பார்வையின் மதிப்புண்டாகிய திருச்செங்கோடுரை பெருமாளே. திதிக்கும் பார்வையின் மதிப்புண்டாகிய திருச்செங்கோடுரை பெருமாளே. திருச்செங்கோடுரை பெருமாளே. திருச்செங்கோடுரை பெருமாளே. திருச்செங்கோடுரை பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.